வசு சாத்யாமனுக்கெல்லாம் அவனே ஆதியானவன். வீசும் காற்றும் தீயும் அவனே பருவங்கள் செய்கின்றவன். ஆற்றலை அருளும் கிரணன் அதிதி மைந்தன் முதற்கோளன். கீற்றன பொன்னொளி வீசி காலை பொழுதை தருகின்றவன். பரியேழும் பரிதியின் ஒளியாய் விரியும் பல செங்கிரணமாய் புற அக இருளை நீக்கும் பறவையாம் ஒளியானவன். குளிரை கருவில் எரியச் செய்து ஒளியாய் விண்ணில் அளிப்பவன். அதிதி மைந்தன் ஒலிக்கும் சங்கு அதிலே விழிப்பளிப்பவன். இருளை மறைக்கும் வானநாதன் மறைமூன்றின் சாதகன். மலை தாண்டி.